குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடங்கக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு வருடத்திற்கான கன்னி ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான ஆண்டு பொது பலன்களை இந்த ஒரு பதிவில் நாம விரிவாக பார்க்கலாம். கன்னி ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான இந்த பதிவில் இந்த வருடம் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்கள், என்னென்ன மாதிரியான நல்ல பலன்கள், என்ன மாதிரி பிரச்சனைகள், என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணுன்றதை இந்த பதிவில் நாம விரிவாக பார்க்கலாம். இந்த ஆண்டு பலன்கள் அப்படின்றது கோச்சார அமைப்பு கிரகன் மாற்றங்களுக்கு பொறுத்து, அதாவது இந்த வருடத்தில் என்னென்ன கிரகம் எப்படி எப்படி மாறுதுன்றதை பொறுத்து தான் இந்த பலன்கள் சொல்ல போகிறோம். இது கோச்சார அமைப்பினான பலன். முழுமையான துல்லியமான கன்னிராசி நேயர்கள் ஒவ்வொருத்தருக்குமே இது வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லிட முடியாது. இதில் சில பல மாறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் இது வந்து பொதுவாக எல்லாருக்கும் பொருந்துற மாதிரி எப்படி இருக்குமோ அப்படி அந்த மாதிரி நாங்கள் சொல்ல போகிறோம். அப்போது பொதுவான கிரக நிலைகளை அலசி அக்யூரேட்டாக துல்லியமாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, அதுக்கு சொல்யூஷன் வேணும், அந்த மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துங்க. துல்லியமாக கணிச்சு உங்களுக்கு அதுக்கான பலன்களை நான் சொல்லித்தரேன். இப்போ ஒரு முக்கியமான முடிவுகளை லைஃப்பில் எடுக்கிற பட்சத்தில் இந்த ஒரு கோச்சார பதிவை மட்டும் வச்சுக்கிட்டு எடுத்துறாதீங்க. புரியுதா? அதுதான் சொல்ல வரேன். சரி, இப்போ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போயிடுங்க. சரி, கன்னிக்கு இந்த வருடம் ஆரம்பத்திலிருந்து, அதாவது ஜனவரியில் ஃபர்ஸ்ட்லேருந்து உங்களுடைய ராசியான 1ஆம் வீட்டில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த வருஷம் முழுக்க கேது 1ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். 7ஆம் வீடான மீனத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். ஸோ 1, 7 அச்சில் கேது ராகு அமைப்பு இருக்கு. சரி, ஜென்ம கேது அமைப்புன்னு இதை சொல்லுவோம். இது போக வருட கிரகங்களான சனியும் குருவும் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். சனி 6ஆம் வீட்டில் கும்பத்தில் வலுவா விபரீத ராஜயோகத்தில் இருக்கார். இது சூப்பர், சரிங்களா? இது வந்து நல்லா இருக்கு, குறையில்லை. குரு எப்படி இருக்காருன்னு பார்த்தா 8ஆம் வீட்டில் வந்து மேஷத்தில் குரு இருக்கார். இது எப்படின்னா ஓகே, நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டும் கலந்துதான். காரணம் என்னன்னா குரு கன்னி மிதுனம் இந்த ராசிகளுக்கு பாதக அதிபதி, புரியுதுங்களா? ஸோ அவர் பாதக அதிபதியாக வர்றதுனால அவரை வந்து முழுக்க முழுக்க நல்லது மட்டுமே செய்யக்கூடிய கிரகம்னு எடுத்துக்க முடியாது. சில கெடுதல்களையும் செஞ்சிருவார் அவருக்கான டைம் வரும்போது. அப்போ அவர் 8ஆம் இடத்தில் மறையும் போது என்ன ஆகுதுன்னா நெகட்டிவ்ஸும் குறையும், ஆனால் அதே சேம் டைம் கொஞ்சம் பாசிட்டிவ்லையும் அடி வாங்குன்ற மாதிரி தான் எடுத்துக்கணும். என்னென்ன அடி வாங்குதுன்றதை நம்ம விரிவாக பார்ப்போம், பயப்பட வேண்டாம். எல்லாம் எது எப்படி இருந்தாலும் சார், சனி நீச்ச பங்க, அதாவது நீச்ச பங்கம் கிடையாது, விபரீத ராஜயோகம் ஹர்ஷயோகம் ஏற்படுது சனிக்கு. இதுவே ஒரு பெரிய சக்சஸ்.
சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த சனியினுடைய விபரீத ராஜயோகம் அப்படின்றது வந்துட்டு உங்களை மிகச்சிறந்த அளவில் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் என்ன இது இஷ்யூ வந்தாலும் சமாளித்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெளில வரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ இந்த அமைப்போடு நாம் பலன்களுக்குள்ளே போகலாம். இந்த 2024 8ஆம் இடத்தில் விபத்து, கண்டங்கள், கெட்ட செய்தி போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடிய இடத்துலேருந்து ராகு விலகிட்டார். அது ஒரு பாசிட்டிவ். ரெண்டாம் இடமான தன குடும்ப வாக்குன்னு சொல்லக்கூடிய இடத்துலேருந்து கேது விலகிட்டார். இது ஒரு பாசிட்டிவ். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் புதுசாக வந்திருக்கிற இடம் என்ன? 8லேருந்து 7க்கு வந்திருக்கார் ராகு, 2லேருந்து 1க்கு வந்திருக்கார் கேது. அப்போது ஏழாம் இடம்ன்றது என்ன? கணவன் அல்லது மனைவி, பார்ட்னர்ஷிப், தொழில், சமுதாயத்தில் உங்களை பற்றின அந்தஸ்து, அதாவது நீங்கள் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறான், இது ஏழாம் இடம். இமேஜ் சொல்லுவாங்களா, ரிஃப்ளெக்ஷன், உங்களுடைய பிரதிபலிப்புன்னு சொல்லுவாங்க. சமுதாயத்தில் உங்கள் மூஞ்சியோட பிரதிபலிப்பு என்ன, அதுதான். இதெல்லாம் ஏழாம் இடம். புரிஞ்சுதுங்களா? அப்போ இரண்டாவது குழந்தை ஏழாம் இடம். ஸோ இந்த ஏழாம் இடம் அப்படின்ற இடத்துக்கு இந்த ராகு வந்திருக்கும்போது என்ன ஆகும்னா, நாகதோஷ ஜாதகங்கள் கன்னி ராசி கன்னி லக்னத்தை சேர்ந்தவங்க இருந்தீங்கன்னா உங்கள் ஜனன ஜாதகத்தில் மீனத்தில் கேதுவும் கன்னியில் ராகுவும் இருந்துச்சுன்னா, இப்போ உங்களுக்கு மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் அப்படியே தலைகீழாக வருது இல்லையா, இந்த டைம்ல திருமணம் ஆயிடும். ஆனால் உடனே சார் 12 வயசு சார் எனக்கு திருமணம் ஆயிடுமான்னு நீங்கள் விதண்டவாதமாக கேட்கக்கூடாது. அது எப்படி 25, அந்த 24 25 வயசுக்கு மேலே ஒரு 35 வயசுக்குள்ள அந்த கல்யாண வயசுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஏஜுக்குள்ளே இருக்கிற நபராக இருந்தால் இது உங்களுக்கு அதிகமாக பொருந்தும். புரிஞ்சதுங்களா? வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது மட்டும் இல்லை, இந்த ராகு இது மட்டுமே திருமணம் நடத்தி வச்சிட மாட்டாங்க. உங்களுக்கு உங்கள் ஜனன ஜாதகத்தில் கிரக தசை புத்தி இருக்கு இல்லையா, தசை, இந்த கிரக திசைன்றது வந்துட்டு நல்ல திசைகள் இப்போ நடந்துச்சுன்னா டக்குன்னு நடத்திடும், இல்லை தீய திசைன்னா கொஞ்சம் இழுக்கும், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ இந்த கல்யாணம்ன்ற அமைப்பு வந்துடுதுங்க. கல்யாண யோகம் நாகதோஷ ஜாதகங்களுக்கு அதிகம், மற்றவர்களுக்கு கொஞ்சம் கம்மி, அவ்வளோதான். சரிங்களா? சரி, இது ஒன்று. ரெண்டாவது என்ன, கூட்டு தொழில் இது வரைக்கும் செய்யாமல் இருந்தீங்கன்னா இப்போ செய்ய சொல்லி உங்களை தூண்டும். நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க, நான் அமௌண்ட் கொடுக்குறேன், நான் பண்ணுறேன், எல்லாம் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் சற்று எச்சரிக்கையோடு டீல் பண்ணணும். கூட்டு வேணாம்னு நான் சொல்ல, அது அவங்க உங்களோட ஜாதகத்தை பொறுத்தது. சிலருக்கு கூட்டு ஒத்து வரும், சிலருக்கு ஒத்து வராது. ஆனால் நீங்கள் எந்த ஜாதகமாக இருந்தாலும் கூட்டு, அதாவது பார்ட்னர்ஷிப் அப்படின்னு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 10 தடவை யோசித்து அதோடைய ப்ராஜெக்ட் எப்படி, எவ்வளோ ஃபண்டு, எவ்வளோ செலவு, யாருக்கு என்ன ஷேர், இதெல்லாம் தெளிவாக பேசி எழுத்துப்பூர்வமாக வச்சுட்டு போகிறது நல்லது. சரிங்களா? சரி, இந்த கூட்டு சம்மந்தமான ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கேன் சார், எனக்கு பார்ட்னர்ஸ் இருக்காங்க, சற்று எச்சரிக்கை இருக்கணும். இப்போ காசு ஷேரிங்லேயோ இல்லை மற்ற விஷயங்கள்லையோ வாக்குவாதங்கள் அல்லது சற்று சில விஷயங்கள் ஏற்படும். புரியுதுங்களா? ஸோ கொஞ்சம் கவனம் சார். அப்போ கன்னிராசியில் இருக்கவங்க பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணிருக்கோம் எல்லாருக்குமே இப்போ பயங்கர பிரச்சனை வராதுங்க, சில மாற்றங்கள் ஏற்படும். இவ்வளோ நாள் நான் இதை கவனிக்காம விட்டேன், இப்போ நான் கவனிக்கணும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி தோணும். சரி, அதே போல் இந்த ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு இன்னொன்று என்ன பண்ணுவார் தெரியுமா?
நீண்ட தூர பிரயாணம், ஃபாரின் டிராவலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? இது ஒன்று. அதே போல் லக்னம் அல்லது ஒன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய ஜென்ம ராசியில் கேது இருக்கார் இல்லைங்களா? இந்த கேது என்ன சார் பண்ணுவார்? ஆன்மீக சிந்தனையை ஏற்றி விடுவாருங்க. சற்று விரக்தி நிலையை ஏற்படுத்துவார். ஏன்னா ஆன்மீகம் எப்போ ரொம்ப பிடிக்கும், யாரும் இல்லை விரக்தி அடைகிறவங்களுக்கு. வயசானவங்க ஏன் சாமி கோயில்னு சுற்றுறாங்க? எல்லா கடமையும் முடிச்சாச்சு, இதுக்கு மேலே போய் சேர்றது தான். பிள்ளைங்களாம் அங்கங்கே அவங்கவுங்க அவங்க வேலையில் பிஸியாக இருக்காங்க, நம்மளை யாரும் கண்டுக்கிறது இல்லை, நமக்கு கடவுள் தான். அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா, அந்த ஃபீலை கொடுப்பார் கேது. புரியுதா? அது நீங்கள் 25 வயசாக இருந்தாலும் சரி, 75 வயசாக இருந்தாலும் சரி, கன்னி ராசி, அந்த ராசிக்கு இப்போ கேது வந்திருக்காருன்னா ஆன்மீக சோதனை அந்த சிந்தனைகளை கொடுப்பார். மற்றவர்களுக்கு சேவை செய்யணும், சித்தர்களை வழிபடணும், மகான்கள் மாதிரி அப்படியே பரதேசமாக போய் கோயில் கோயிலாக சுற்றணும், காசி ராமேஸ்வரம் போகணும், தீர்த்த யாத்திரைகள் போகணும், இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துவாங்க கேது. புரியுதுங்களா? ஆனால் தீர்த்த யாத்திரை எப்படி? இதே குரு லக்னத்துல இருந்தால் தீர்த்த யாத்திரை, குரு 9ல இருந்தாலும் தீர்த்த யாத்திரை ஏற்படும். ஆனால் குடும்பத்தோட சந்தோஷமா போகிறது. ஆனால் கேதுவால் ஏற்படக்கூடிய தீர்த்த யாத்திரை என்ன தெரியுமா? உண்மையான ஆன்மீகத்தை தேடி, உண்மையான கலையை தேடி, குடும்பம் அந்த சும்மா ஜாலியாக கூத்தடிக்கிறதுக்கெல்லாம் போக முடியாது. சாமி கோயிலுக்கு போனீங்கன்னா தனியாக போவீங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி அது கேது. சிலருக்கு ஜோதிடம், மந்திர சாஸ்திரங்கள், ஆன்மீக வழிபாடுகள், வாஸ்து போன்ற இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த கலைகள் மேலே இன்ட்ரெஸ்ட் அதிகம் வந்துடும் சில கன்னிராசி லக்ன நேயர்களுக்கு இந்த 2024. அதே போல் சிலருக்கு அந்த நீண்ட காலமாக உங்களுக்கு இருந்த ஒரு ஒரு உடல் பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்கும். சரிங்களா? இதுவும் வரும். சரிங்களா? சரி, இதுதான் நிலைமை. அப்போது இந்த கன்னிராசி லக்னத்தில் அந்த கேது சஞ்சரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, கேதுவால் சில பல மன உளைச்சல்களும் விரக்தி நிலையும் ஆன்மீகத்தில் அதிக நாட்டமும், நம்ம எது செஞ்சாலும் யாருக்குமே நன்றி இல்லை, நம்ம எது செஞ்சாலும் யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க, அப்போ யாருக்கும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சில விரக்தி நிலைகளும் குடும்பத்தில் அல்லது உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் அல்லது உங்களுக்கே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புரியுதுங்களா? சுருக்கமாக சொல்லணும்னா, ராசிக்கு கேது வரும்போது நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு கசப்பான வழியில காட்டி கொடுத்துரும். கூட யார் இருக்கா, குளிப்பறிக்கிறது யார் அப்படின்றத காட்டி கொடுத்துரும். புரியுதுங்களா? ஸோ இந்த ராசியில் இருக்கக்கூடிய கேது அந்த கேதுவுக்கு உண்டான அமைப்புகளை செய்யும். அந்த கேதுவினுடைய அமைப்புகளும் சரி, ராகுவோட அமைப்புகளும் சரி, நல்லா உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த பாம்பு ரெண்டு பக்கம் இருக்கும் விநாயகர் கல்லில் கல் மாதிரி இருக்கும்ல, அந்த விநாயகர் கோயிலுக்கு போய் அந்த விநாயகருக்கும் அந்த நாக சர்ப்ப சிலைகளுக்கும் அந்த தண்ணி ஊற்றி வழிபாடு செய்யுங்க. டெய்லி முடிஞ்ச அளவுக்கு போகும் விநாயகர் கோயிலுக்கு போங்க. டெய்லி ஒரு நாள் தவறாமல் போங்க. இன்கேஸ் ஒரு நாள் எப்படியோ மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட அடுத்த நாள் போயிடுங்க. ஸோ இந்த விநாயகர் வழிபாட்டை எவ்வளோக்கு எவ்வளோ கன்னி ராசி லக்னக்காரங்க அதிகப்படுத்துறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சிறப்பு. புரியுதுங்களா? இது வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் கணக்கில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்க. இது ஒன்று. அடுத்து இந்த 2024 கிரகநிலைகள் பார்த்துட்டிங்கன்னா ஏப்ரல் கடைசி, அதாவது மே ஃபஸ்ட் வீக்கில் குரு மாறுறாரு. என்ன எங்கேருந்து மாறுறாரு? அட்டமத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு மாறுறாரு. ஸோ இது என்ன சொல்லுதுன்னா, ஓடி போனவனுக்கு 9ல் குருன்னு ஒரு பழமொழி இருக்குது. அது என்ன சார், ஓடி போனவனுக்கு 9 குருன்னா அவ்வளோ லக்கு, எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் தப்பிச்சு ஓடி போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி. புரிஞ்சது இல்லையா? ஒரு பிரச்சனை, ஓடி போனவனுக்கு 9ல் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஜோதிட பழமொழி. அப்போ 8ல் சனி இருக்க என்ன, பிரச்சனையில் மாட்ட வேண்டிய ஆளாக இல்லைனாலும் அவன் மாட்டுவான். ஓகே, 9ல் குரு இருக்கும் யாரும் பிரச்சனையில் அவன் தான் ஆக்சுவலி மாட்ட வேண்டியது, ஆனால் தப்பிச்சுக்குவான். இதுதான் 9ல் குரு. ஸோ இது வந்து அந்த கிரகங்களுடைய தன்மையை விளக்குவதற்காக சொன்ன பழமொழி. இருந்தாலும் அதை அப்படியே நீங்கள் எடுத்துக்க வேண்டியதில்லை. 9ஆம் இடத்திற்கு குரு வரும்போது லக்கு ஏற்படும். என்னங்க? அதிர்ஷ்டம். சரிங்களா? ஏன்னா பாக்கியக்காரகன், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் குரு இல்லை. அவர் 9ஆம் இடத்துக்கு வந்து இந்த திரிகோண வலுவை பெறும்போது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவார். உங்கள் இஷ்ட தெய்வம், உங்கள் பிரார்த்தனைகளை கேட்காமல் இருந்த இஷ்ட தெய்வம் திடீர்னு உங்கள் கனவுல வந்து சாமி உங்களை வாப்பா என் கோயிலுக்கு வான்னு கூப்பிட்டுரும். எப்போ அந்த குரு பயிற்சி ஆன உடனே நீங்களே பாருங்க, யோசிச்சு நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்களேன், நடக்கும். ஒன்று கனவுல வந்துடும் சாமி, இல்லை யாராவது பெரியவங்க வந்து ஏப்பா ரொம்ப நாளாக இந்த கோயிலுக்கு வரலையே, உனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வமாச்சே, ஏப்பா வரல, கண்டிப்பாக வந்தே ஆகணும்னு தவிர்க்க முடியாத ஒரு நிலைக்கு உங்களை போக வச்சிருவாங்க கோயிலுக்கு. தெய்வம் இப்படி தான் ஆட்கொள்ளும். ஓகே, டைரெக்டாக வந்து 10 கை இந்த மாதிரிலாம் வந்து சாமி உங்களை காட்டாது. மனிதர்கள் மூலமாகவும் குறிப்புகள் மூலமாகவும் தான் உங்களுக்கு உணர்த்தும். சரி, அப்போ இந்த ஒரு விஷயம் இது இறை வழிபாடு, அது உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, அது ரொம்ப காலமாக செஞ்சிட்டு இருந்த தெய்வத்தோட வழிபாடு ஸ்ட்ராங் ஆகிடும். அந்த தெய்வம் உங்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைக்கு பக்கத்தில் வந்துடும். அது ஒரு பெஸ்ட், அது ஒரு பாசிட்டிவ். ஏன்னா நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்ம கூட நம்ம இஷ்ட தெய்வம் நம்ம கூட இருக்குன்னாக்க என்ன பயம், அந்த மாதிரி. புரியுதுங்களா? தந்தையாரால் நன்மை, அப்பா வழி சொந்தங்களால் நன்மை, அப்பாவுக்கு ஆரோக்கியம், வேலை அது கொஞ்சம் நல்லாகும். இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். புரியுதுங்களா? நீண்ட தூர பிரயாணங்கள் தொழில் விஷயமா போக வேண்டி வரலாம். ஓகே, சிலருக்கு இடமாற்றம் வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எப்போ இதெல்லாம் ஏப்ரல் மேக்கு பின்னாடி. ஏப்ரல் மேக்கு முன்னாடி வரைக்கும் அஷ்டமத்தில் குரு இருக்கிறார். பிள்ளைகளுக்கு சில பல உடல்நிலை பிரச்சனைகள், பிள்ளைகளால் செலவுகள், சில நேரங்களில் பூர்வீகத்தில், அதாவது அப்பா தாத்தா பாட்டி இருந்த ஊர் அல்லது அந்த சொந்தம், அதில் ஏதாவது ஒரு துக்க செய்திகள், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை தேடி வரலாம். புரியுதுங்களா? இதெல்லாம் இந்த ஏப்ரல் மே மாதம் முதல் வாரத்துக்கு உள்ள, மே மாதத்துக்கு பின்னாடி தான் நான் இப்போ முன்னாடி சொன்னது. புரியுதா? சரி, அதே போல் சனி 6ல் இருக்காருங்க. சர்வீஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி. சேவை சார்ந்த விஷயங்களில் தொழில் பண்ணுறவங்க, கவர்மெண்ட் சர்வீஸ் எல்லாமே ஒரு சேவை தான். போக்குவரத்து, போலீஸு, டாக்டரு, இது மாதிரி இருக்கவங்க எல்லாமே நல்லாயிருக்கும். சர்வீஸ் செக்டாரில் இருக்கிற அத்தனை பேத்துக்கு தொழில் நல்லாயிருக்கு. மாச சம்பளக்காரங்களுக்கும் பெரிய பாதிப்புகள் இருக்காது, சூப்பராகவே இருக்குது. தொழிலில் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். சரிங்களா?
இந்த கேது இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஏதோ ஒரு பண பிரச்சனை அல்லது ஏதோ எப்பயோ நீங்கள் செஞ்ச ஒரு பிரச்சனைக்கு இப்போ பதில் சொல்கிறது, எப்பயோ ஒரு கோர்ட்டு கேஸ் இப்போ அதுக்கு நீங்கள் போய் வாய்தா வாய்தான், இந்த மாதிரி விஷயங்களை அலக்களிக்குமே ஒழிய, அல்லது போன வருஷத்தில் ஏற்பட்ட புருஷன் முன்னாடி தகராறுக்கு இப்போ நீங்கள் கோர்ட்டு கேஸ்னால இந்த மாதிரி எப்பயோ நடந்த விஷயங்களுக்கு இப்போ உங்களை அலக்களிக்குமே ஒழிய இப்போ எதுவும் பெருசாக பிரச்சனைகளை உண்டாக்காது. புரிஞ்சுங்களா? ஆனால் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிருக்கும். காரணம், லக்னத்தில் கேது ஆன்மீக சிந்தனைகளை அதிகப்படுத்தும். 9இல் குரு ஏப்ரலுக்கு பிறகு தெய்வ அனுகூலத்தை ஏற்படுத்திடும், லக்கு கொடுத்துரும், தப்பிச்சுக்குங்க. சூப்பர். ஓகேங்களா? சரி, இதுதான். அப்போ மற்றபடி துறைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில்துறை சிறப்பாக இருக்குங்க, பயப்பட வேணாம். கூட்டு தொழில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதை நான் முன்னாடி சொன்னேன். கல்வி நல்லா இருக்குது. ஏன்னா நாலுக்குரியவன் 4ஆம் இடத்துல, நாலுக்குரியவன் 8ஆம் இடத்துலேருந்து ஏப்ரலுக்கு பின்னாடி வெளில வராரு. ஸோ இந்த ஏப்ரல் மே டைமில் எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைங்க மட்டும் அந்த எக்ஸாமில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்துங்க. விநாயகரை அதிகமாக கும்பிடுங்க. விநாயகர் தினமும் கும்பிட்டு போகிறது உங்களுடைய எக்ஸாமுக்கோ அல்லது பரீட்சைக்கோ ரொம்ப நல்லது. எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி விநாயகரை வச்சு ஆசீர்வாதம் பண்ணி போங்க. விநாயகர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. சரிங்களா? மற்றபடி காதல் சார்ந்த அமைப்புகள் அதில் ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆனால் லக்னத்தில் கேது இருக்குமோ அதெல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் கொடுக்காதுங்க. ஒருவேளை ஆல்ரெடி காதலிச்சிட்டு இருந்தீங்கனாலுமே உங்களை என்ன காதல் என்ன வாழ்க்கை அடப்போப்பா எல்லாம் பிரம அப்படின்ற மாதிரி பேச வச்சிரும். ஏன்னா கேது வந்தால் இந்த வேலையை தான் செய்யும், ஃபிலாசபி பேச வைக்கும். சரிங்களா? சரி, அடுத்து அரசாங்க வேலை, அரசு சம்பந்தமான தொழில், அரசாங்க வேலைகளுக்காக முயற்சி பண்ணிருக்க நபர்களுக்கு டிஃபிகல்ட்டான டைம். சரிங்களா? ஆனாலும் ஏப்ரலுக்கு பின்னாடி அது அப்படியே மாறும். காரணம் லக்கு வருது, குரு வர்றாரு, புரியுதா? 9க்கு. ஸோ அது ஒரு லக் ஃபேக்டர் ஆக்டிவேட் ஆகிடும். அதனால் பயப்பட வேண்டாம். ஏப்ரல் வரைக்கும் டஃப்பு, ஏப்ரலுக்கு பின்னாடி லக் ஃபேக்டர் ஆக்டிவேட் ஆயிடுது. ஸோ உங்களுடைய முயற்சிகளுக்கு வாய்ப்புகள் வெற்றிகள் ஏற்படும். சரிங்களா? நான் திருமணத்தை பற்றி ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்போ முதியோர்கள் இந்த வயசில், அதாவது இந்த 75 70க்கு மேலே இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குது சார், பயப்பட வேண்டாம், சூப்பராகவே இருக்குது. சரிங்களா? கவலையே வேண்டாம், அருமையான ஒரு காலகட்டம். கேது வந்தது மோட்சத்திற்கான தேடலை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ முதியோர்களுக்கு தான் இருக்கலே சூப்பர். ஏன்னா கேது லக்னத்துக்கு வர்றது அவங்களுக்கு தான் சூப்பராக சூட் ஆகும். சரிங்களா? அரசு உயர் பதவி, அரசியல் சார்ந்த விஷயங்கள், அரசியல்வாதிகள் ஜாக்கிரதை இந்த வருடம் முழுமைக்குமே. ஏப்ரலுக்கு பின்னாடி குரு பெயர்ச்சி ஆகிடும், அது பரவாயில்ல கொஞ்சம் ஃபஸ்ட்டு இருக்கிறத விட. ஆனால் January to April last May first week வரைக்கும் கவனம் தேவை. சரிங்களா? மற்றபடி கலைத்துறையில் இருக்கவங்களுக்குலாம் சுக்கிரன் தான் உங்களுக்கு நட்பு வீடு தான். ஸோ சுக்கிரன் வந்து மாத கிரகம்ன்றதுனால பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஏற்ற இறக்கம் இருக்கும், ஆனால் ஒரு மாதம் இறங்குனா அடுத்த மாதம் அதுக்கும் சேர்த்து நல்லா சம்பாதிக்கலாம், பயப்பட வேண்டாம், நல்லா தான் இருக்குது, சிறப்பாக இருக்குது சார். 2024 100க்கு ஒரு 70-72 மார்க் என்னால் கொடுக்க முடியும். ஏன்னா அது ஏன் சார் 70-72ன்னா, ஏப்ரல் வரைக்கும் 70, 72, ஏப்ரலுக்கு பின்னாடி 80+. புரியுதுங்களா? ஏன்னா ஏப்ரல் இறுதியில் குரு பெயர்ச்சி ஆகிடார் மே மாதத்தில் ஃபர்ஸ்ட்லேருந்து. புரியுது? அதனால் ஸோ நல்லா இருக்குது சார், நல்லா ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. விநாயகர் வழிபாடு, வராக பெருமாள் அல்லது வராகி தாயாரை வழிபட வேண்டும். இந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கோங்க. அனுகூலமான எண்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5, 14, 23. ராசியான நிறங்கள்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த டைமில் இந்த பாசி நிறம், பச்சை நிறம் இதெல்லாம் உங்களுக்கு அந்த ஒரு பிஸ்தா கலர், க்ரீன் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். அதே போல் திசைகள்னு எடுத்துட்டிங்கன்னா எந்த வேலை செய்தாலும் இந்த குறிப்பிட்ட திசைகளை சார்ந்து அல்லது அந்த திசைகளை நோக்கி செய்தீங்கன்னா நல்லது. மேற்கு மற்றும் வடமேற்கு மற்றும் தெற்கு திசை இதெல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புகளை கொடுக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இப்போ நான் சொன்ன இந்த பதிவுகள் அத்தனையும் கோச்சார சார்ந்த அமைப்புகள். முக்கியமான முடிவுகளை, முக்கியமான பிரச்சனைகளை, அதுக்கான சொல்யூஷனை தேடுறவங்க தயவு செய்து அவரவர் ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இந்த வீடியோவை இது பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவில் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கோம், உங்களுக்கு பயன் தரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. உங்கள் ஃபேமிலி குரூப் இருந்தாலும் போடுங்க, அவங்களுக்கும் இது பயன் தரும். சரிங்களா? 2024 பற்றி சொல்லியிருக்கேன். அவங்களும் இதெல்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான சூழல் ஆல்ரெடி வந்திருக்குதுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சார் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், வரப்போகுது அப்படின்னு. சரிங்களா? பயனுள்ளதாக இருக்கும் எல்லாருக்கும். தவறாமல் இந்த சொன்ன பரிகாரங்களை செஞ்சுங்க, ரொம்ப நல்லது உங்களுக்கு. மற்றபடி வேறு எந்த தேவையில்லாத அடிஷ்னல் பரிகாரங்கள்லாம் ஒன்றும் தேவையில்லை, இது போதும். விநாயகர் வழிபாடு மட்டும் போதும். வராகர் வராகியையும் அப்பப்போ கும்பிட்டுங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை, அருமையாக இருக்குது. இந்த பதிவை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. பட் முழு ஜாதக பலனையும் என்னால் கமெண்ட்டில் சொல்ல முடியாது. தயவு செஞ்சு அதை வந்து வாட்ஸ்அப்லேயோ அல்லது ஃபோன்லேயோ கேட்டுருங்க. வேறு ஏதாவது சின்ன சின்ன டவுட்டு, சார் எனக்கு இது கரெக்டாக வருமா, தோஷம் இருக்கா இல்லையா, இதை நீங்கள் கேட்கலாம். சரிங்களா? சரி, உங்கள் ஜனன ஜாதகம் பார்க்கணுன்னாலோ அல்லது ஜாதகம் எழுதணுன்னாலோ அல்லது ஜாதகம் தப்பு வெரிஃபை பண்ணணும் கரெக்டாக இல்லையா அப்படின்னாலோ அல்லது பொருத்தம் பார்க்கணுன்னாலோ இந்த நம்பருக்கு கீழே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் கணித்து உங்களுக்கான பலன்களை நாங்கள் தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.